ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் கார்த்திகை தீபம் சீரியல் செம்ம விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. மண்டே வர போகிற எபிசோட்ல ராஜா ரேவதியை காப்பாற்றுவாரா அப்படின்றது ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாம். ஏன்னா இப்போ வந்த ப்ரோமோல ராஜா எல்லாருமே கோயிலில் இருக்காங்க. அப்போ போலீஸ் வந்து பார்க்குறாங்க. ராஜா என்னாச்சுங்க, என்ன இப்போ இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு புரியாம கேட்குறாரு. அப்போ வந்த இன்ஸ்பெக்டர், இல்லை நீங்கள் மாயாவை பிடிச்சி கொடுத்தீங்களா, அந்த மாயா தப்பிச்சு போயிட்டா, ஆனால் அவ இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கதா எனக்கு நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ராஜாவுக்கு செம்ம ஷாக் ஆயிடுது, இன்னும் இங்கே வந்திருக்காள, சரி ஓகே தேடுவோன்ட்டு இந்த பக்கம் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் மாயா கரெக்டாக அந்த மஞ்சள் சேலைலாம் கட்டிக்கிட்டு கோயிலுக்கு வந்த பக்தர் மாரி நல்லா ஃபேஸில் மஞ்சள்லாம் பூசிக்கிட்டு அங்கேருந்து வராங்க. கரெக்டாக இவங்க சாப்பாடு போடுற இடத்துல பார்த்துடுறாங்க. இங்கே தான் இருக்கியா ரேவதி, இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு சாப்பாடு வாங்குற மாதிரி தட்டில் கையை வச்சுக்கிட்டு போகிறாங்க. அப்போ தட்டுக்கு கீழே கன்று வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாங்க ராஜராஜனும் அண்ட் ரேவதியும். கரெக்டாக இவங்க வந்த நேரம் ரேவதி உங்களுக்கு தட்டை காமிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தட்டை மேலே தூக்கிட்டு கன்று எடுத்து நீட்டுறாங்க. அப்ப ரேவதி ராஜராஜன் அப்படின்னு அங்கிருந்து எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ இவளா, இவ இப்ப இங்க வந்தா அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல மாயா கரெக்டா நெஞ்சில சுட்டுறாங்க ரேவதியை. ரேவதி கரெக்டா சுட்ட அப்புறம் கத்துறாங்க. ஆனா அந்த நேரம் ராஜா அங்க வந்துடுறாரு. ரேவதி அலற சவுண்டு கேட்டதுமே ஐயோ ரேவதி அப்படின்ட்டு உடியாடுறாங்க. இந்த பக்கம் ராஜராஜன், சாமுண்டீஸ்வரி, மயிலு அப்படின்னு ரேவதியை பிடிக்கிறாங்க. ஆனா மாயா மட்டும் என் வேலை, நான் வந்த வேலை முடிஞ்சிடுச்சு, இப்பதான் என் மனசு அடங்குது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. போலீஸ் அவங்கள பிடிச்சிடுறாங்க. அப்ப கரெக்டா இவங்க ஹாஸ்பிட்டலில் கூட்டு போறாங்க. அதோட எபிசோட் முடியுது. ஸோ சீக்கிரமே அவரை காப்பாற்றணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.